தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே. எல்லை மறுவா நெறி வாதவூர் எம்கோன் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதாண்ட கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. ஆகமமாகி நின்று அணிபான் ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. தன் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் ஈசனடி போற்றி, எந்தை போற்றி, சேவடி போற்றி, நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் என் சிந்தையாலே அவன் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலால் கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீர். பொல்லா வினையேன் புகழுமாறொன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாது நின்ற இத்தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் இயமானாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே. அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவிறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் எம்மை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே. மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே. கறந்தபால் கன்னலொடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டந்தோள் போர்த்தெங்கும் புழு அழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயில் குடிலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனதால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள் உருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேச அமுதே சிவபுரே பட்டத்து பாரிக்கும் வாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவில்லா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருகி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கும் அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே துன்னுருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார்தம் கருத்தின் நோக்க நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் உணர்விலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடமின் உட்கிடப்ப ஆற்றேன் எம்மையா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள புலகுரம்பை கட்டழிக்க வல்லானே நல்லுருளின் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம். சொன்மழிந்த மறை நான்கு ஆரங்கமாகி சொற்பொருளும் கடந்த சுடர் சோதி போலும் கண்மழிந்த கைலை மலை வாணர் போலும் கடல் நஞ்சம் உண்டிருண்ட கண்டர் போலும் மண்மழிந்த மணிவரை திண்டோளர் போலும் மலையரையன் மடப்பாவை மணாளர் போலும் பொன்மழிந்த குமூவிலை வேர் குழகர் போலும் குடந்தை கீழ் கோட்ட தெம் கூத்த நாரே காணலிலம் களிமரவ நாகி பார்த்தன் கருத்தளவு செரு தொகுதி கண்டார் போலும் ஆனலிலம் கடுவிட என்றேறி அண்டத்து அப்பாலும் பழி திரியும் அழகர் போலும் தேனலிலம் துவளை மலி தென்றல் மூன்றில் செழும்பொழி பூம்பாலை விரி தேரல் நாரும் கூனலிலம் பிறை தடவு கொடிகொள் மாட குடந்தை கீழ் கோட்ட தெம் கூத்த நாரே நீரளைந்த திருவுருவும் நெற்றி கண்ணும் நிலாவளைத்த பாம்பினொடு நிறை நீர் கங்கை ஆரளைத்த சடைமுடியும் அப்பற்றோளும் அடியவர்க்கு காட்டி அருள் புரிவார் போலும் ஏரளைந்த நிமிர்கொடி என்றுடையார் போலும் ஏழுலகம் தொழும் கழல் எம் ஈசர் போலும் கூரளைத்த மலை மடந்தை கொழுநர் போலும் குடந்தை நாரே. தக்கனது பெருவேள்வி தகத்தார் போலும் சந்திரனை கலை கவர்ந்து தரித்தார் போலும் செக்கரொளி பவள ஒளி மின்னின் சோதி செழுசுடர்த்தி ஞாயிறன செய்யர் போலும் மிக்க திரள் மறையவரால் விளங்கு வேள்வி மிகு புகை போய் விண் பொழிய கழனி எல்லாம் குடந்தை கீழ் கோட்ட தெம் கூத்த நாரே. காலன் வழி தொலைத்த களர் காலர் போலும் காமனனில் அழல் விழுங்க கண்டார் போலும் ஆளதனில் அறம் நால்வர் கழித்தார் போலும் ஆணொடு பெண் அழியல்லாரானார் போலும் நீல உரு வைர நிறை பச்சை செம்பொன் நெடும்பளிகன்றறிய நிறத்தார் போலும் கோலமணி கொழிதிழியும் பொன்னி நன்னீர் குடந்தை கீழ் கோட்ட தெம் கூத்த நாரே. முடிகொண்ட வளர்மதியும் மூன்றாய் தோன்றும் முளை ஞாயிறு அன்னமலர் கண்கள் மூன்றும் அடிகொண்ட சிலம்பொழியும் அருளார் சோதி அணிமுருவர் செவ்வாயும் அழகாய் தோன்ற துடிகொண்ட இடைமடவாள் பாகம் கொண்டு சுடர் சோதி கடி செம்பொன் மலை போழிந்தாள் குடிகொண்டென் மனத்தகத்தே புகுந்தார் போலும் குடந்தை கீழ் கோட்ட தெம் கூத்த நாரே. காரிலங்கு திருவுருவ தவர்க்கும் மற்றை கமலத்தீர்காரணர்க்கும் காட்சி ஒன்னா சீரிலங்கு தழல் பிளம்பீர் சிவந்தார் போலும் சிலை வளைவி தவுணர்புறம் சிதைத்தார் போலும் பாரிலங்கு புனலனல்கால் பரமாகாசம் பரிதிமதி சுருதியுமாய் பறந்தார் போலும் கூரிலங்கு வேர்க்குமரன் தாதை போலும் குடந்தை கீழ் கோட்ட தெம் கூத்த நாரே.
பூச்சூழ்ந்த பொழில் தழுவு புகழுள்ளார் புறம்பயத்தார் அறம்புருபு புருத்தி புக்கு மாச்சூழ்ந்த பழனத்தார் நெய்தானத்தார் மாதவத்து வளர்ச்சோற்று துறையார் நல்ல தீச்சூழ்ந்த திகரி திரு மாழுகீந்து திருவானை காவிலோர் சிலந்தி செறிகொண்ட சிந்தைதனுள் தெளிந்து தேறி தித்திக்கும் சிவபுவன் நல்லாள் ஆட்புலிபட்டு அழியும்.
शिवाय देवाय नमः। ओम शिवाय देवाय नमः। ओम हरो देवाय नमः। ओम
सर्वभूतानां ब्रह्माधिपति ब्रह्मणोऽधिपति ब्रह्मोत्ता शिवो तन्महेशाय विद्महे वाक्सिद्धाय धीमहि तन्नो शिवः प्रचोदयात्।
ஓம் சிவாய நமஹ. ஓம் மகேஸ்வராய நமஹ. ஓம் சம்பவே நமஹ. ஓம் விநாயகே நமஹ. ஓம் சசிசய நமஹ. ஓம் லடாசய நமஹ. ஓம் கபர்த்தினே நமஹ. ஓம் நீலலோகிதாய நமஹ. ஓம் அம்பிகாநாதாய நமஹ. ஓம் ஸ்ரீவிஷ்டாய நமஹ. ஓம் பாலநேத்திரசுதாய நமஹ. ஓம் நந்தகேஸ்வர நமஹ. ஓம் நானாவித பரிமள பத்ரபுஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. ஓம் யோ வா புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசுவான் பவதி சந்திரமவா அவா புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுவான் பவதி ஏவன் வேத யோ ஆயுரன் வேத ஆயுர்வான் பவதி. நந்தகேஸ்வர வேதபுஷ்ப மந்திரபுஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. சிவா திருச்சிற்றம்பலம்.
பட்டிருக்கினும் இறந்தி யாரையும் இருக்கின் பிரான் என்று உலகுமோல்லோ அடுக்கத்தில் கிடக்கினும் அருளின் நாமுற்ற அடுக்கதை கெடுப்பது சிவாயவே. முரடு தருகின்ற வழல் மிக புகிலவை ஒன்றும் இல்லையாம் பண்ணிய உலகினில் பயின்ற பாபத்தை நனி நின்றறுப்பது சிவாயவே.
நீலலோகிதாய அம்பிகானந்த மகாவம் பாலனேத்து ஸ்ரீ நானாவித பரிமள பத்ரபுஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி.
பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா.